அண்டை மாநிலமான கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா தொற்றால் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் இதுவரை ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினொன்று பேர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா தொற்றால் பலரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கேரளாவில் முதல் முறையாக ஒன்பது வயது சிறுமி மூளையை தின்னும் அமீபா நோயால் உயிரிழந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது மாதிரிகளை சோதனையிட்ட மருத்துவர்கள் மூளையை தின்னும் அமீபா தொற்றால் உயிரிழந்ததாக கூறினர். அதைத் தொடர்ந்து மூளையை தின்னும் அமீபா தொற்றால் பலரும் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக வயநாடு, கோழிக்கோடு, கொல்லம், திருவனந்தபுரம், மலப்புரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ளோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு மாவட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மூளையை தின்னும் அமீபா தொற்றால் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.